திருமணம் ஆகாத ஆண்களுக்கு தேவையான ஒரு முக்கியமான சிறப்பு பயிற்சியை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறேன். திருமணமானவங்களுக்கும் உபயோகப்படுற ஒரு சிறப்பு பயிற்சி. திருமணம் ஆகாதவங்க இந்த பயிற்சியை பண்ணலைன்னா உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் எதுவுமே பெருசாக சாதிக்க முடியாது. திருமணமாகாத ஒவ்வொருத்தவங்களும் கண்டிப்பாக பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான பயிற்சி இது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதை பண்ணுறதுனால உங்களுடைய தன்னம்பிக்கை கூடும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், ஒரு செயலை சிறப்பாக செய்ய முடியும், உங்களுக்கு தேவையான விஷயங்களெல்லாம் இந்த பிரபஞ்ச ஆற்றல்ங்கிறது உங்களுக்கு கொடுக்கும், உங்களுக்கு புகழும் மரியாதையும் கொடுக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி ஆண்களுக்கு குறிப்பாக சொல்லணுன்னா திருமணமாகாத ஆண்களுக்கும் திருமணம் ஆன ஆண்களுக்குமே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தொல்லை, ஒழுக்கமின்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, சுய இன்பத்தில் ஈடுபடுறதும் அதுக்கப்புறமா செக்ஸில் ஈடுபடுறதும். அதாவது எதுவுமே ஒரு அளவாக இருக்கிறப்போ நமக்கு அது நன்மையை தான் கொடுக்கும். ஆனால் இப்போ இந்த காமம்னு சொல்லக்கூடிய ஒரு உணர்வானது நமக்கு வந்து எப்போ தேவை அப்படிங்கிறத நம்ம சரியாக புரிஞ்சிக்காம அதுக்கு பல நேரங்களில் நம்ம அடிக்ட் ஆகிறதுனாலேயே நம்மளுடைய உடல் ஆற்றலை இழந்து, நம்மளுடைய மன வலிமையை இழந்து, நம்மளுடைய கோல்ஸ், நம்மளுடைய எதை சாதிக்கணும்னு நினைக்கிறோமோ அதை நோக்கி ஓட முடியாத ஒரு சூழ்நிலையும் பல டிஸ்ட்ராக்ஷன்ஸ்லையும் மாட்டி வாழ்க்கையே சின்ன பின்னமாகக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுங்கிறது நிறையா யங்ஸ்டர்ஸ் மத்தியில் இருக்குது. இப்போ கல்யாணமான ஆண்களுக்கும் தன்னுடைய காமத்தை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு பெண்களை தொடர்ச்சியாக தொல்லை பண்ணுற அளவுக்கு நமக்கு இந்த சுச்சுவேஷனுங்கிறது அமைஞ்சிடுது. கல்யாணம் ஆன ஆண்களை விட கல்யாணம் ஆகாத ஆண்களுக்கு தான் இந்த பயிற்சிங்கிறது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும்னே சொல்லலாம். ஸ்கூல் படிக்கிறவங்க, காலேஜ் படிக்கிறவங்க, அப்புறம் வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். உங்களுடைய என்விரான்மெண்ட்டில் நீங்கள் நிலச்சி நிற்கிறதுக்கும், உங்களுடைய சக்ஸஸ் பின்னாடி போகிறதுக்கும், உங்களுடைய மன வலிமை இன்க்ரீஸ் ஆகிறது எல்லாத்துக்குமே சிறப்பு பயிற்சின்னே சொல்லலாம். இது பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே இவ்வளோ ஆற்றல் இருக்கா அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். உங்களுக்கு உடலில் ஏதாவது நோய்கள் தொந்தரவுகள் இருந்தாலும் இதில் நமக்கு படிப்படியாக சரியாக ஆரம்பிக்கும். இந்த காமம்னு சொல்லக்கூடியது வளர்கிறதுக்கு அடிப்படையான காரணமாக இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இந்த ஃபோனு அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஃபோனில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ரொம்ப ஆபாசங்களான படங்கள் வர்றது, வீடியோக்கள் வர்றது. இதனால் என்ன ஆகுதுன்னா, இப்போ நம்ம சும்மா ஸ்க்ரால் பண்ணுறோம் அப்படின்னா கூட நமக்கு கண்ணில் படக்கூடிய அந்த விஷயங்கள் என்ன, ஒரு பெண்ணு அரைகுறையாக ட்ரெஸ் போட்டிருக்கிற மாதிரி, இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபோனில் வந்து எளிமையாக வந்துடுது. ப்ளஸ் யூடியூப்லேயா இருக்கட்டும், இல்லை நம்ம தேவைப்பட்டால் அந்த மாதிரி ஆபாச படங்கள் பார்க்குறது, இது எல்லாமே ரொம்ப எளிமையாக இருக்கிறதுனால நம்ம யங்ஸ்டர்ஸ்க்கு சரியான வழி நடத்தல் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குது. இப்போ குறிப்பாக இந்த விஷயங்களெல்லாம் தாய் தந்தை அப்படிங்கிறது வெளிப்படையாக பசங்க கிட்ட பேச முடியாது. அப்போ பேச முடியாத சூழ்நிலையில் என்ன ஆகுது, அவங்க என்ன பண்ணுறாங்கங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ப்ளஸ் தெரிஞ்சாலுமே அதை வந்து பெருசாக கூச்சம், வெளில போய் அவங்ககிட்ட கேட்க முடியாது, பசங்கள்கிட்ட இப்படி இரு அப்படி இருன்னு சொல்ல முடியாது. அப்போ யார் வந்து இதை சீர்திருத்தி கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆசிரியரால் மட்டும்தான் முடியும், ஒரு குருனால தான் முடியும். பருவமடைஞ்ச காலத்திலிருந்து அவங்களுடைய ஆற்றலை இந்த சுய இன்பத்துக்குன்னே வீண் பண்ணுறதுனால அவங்களுடைய மன வலிமை அப்படிங்கிறது இழந்து அவங்க ரொம்ப பலவீனம் ஆயிடுறாங்க. ஒரு படிப்பில் சரியாக கவனம் செலுத்த முடியல. இடையில கொஞ்சம் காதல் இதெல்லாம் வர்றப்ப என்ன ஆகுது, அது இன்னும் அந்த பழக்கத்துக்கு இன்னும் ரொம்ப அதிகமாக அடிமையாயிடுறாங்க. ஏன்னா அந்த காம எண்ணங்கள் தூண்டிக்கிட்டே இருக்கும். இந்த சோஷியல் மீடியானால அவங்களுடைய மனசு கெட்டு போய் பார்க்கக்கூடிய பெண்களை எல்லாமே இது ஒரு காமத்தோடு பார்க்குற அளவுக்கு அவங்களுடைய மனசு அதுக்கேற்ற மாதிரி டியூன் ஆயிடுது. பெண்களை வந்து தாயாகவும் சகோதரிகளாகவும் பார்க்கக்கூடிய தன்மையை இழந்து எல்லா பெண்களையும் காமத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு கட்டாயம்ங்கிறது அந்த சரியாக வழி நடத்தப்படாத ஆணுக்கு ஏற்படுது. போர் அடித்தா சுய இன்பம் பண்ணுறது, அதுக்கப்புறமா தூக்கம் வரலைன்னா சுய இன்பம் பண்ணுறது, அதுக்கப்புறமா காமம் எண்ணம் அதிகமான சுய இன்பம் பண்ணுறது, ஸ்ட்ரெஸ் ஆனால் பண்ணுறது, சந்தோஷமாக இருந்தால் பண்ணுறது, இது மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு தடவையிலேருந்து ரெண்டு மூணு தடவை மாதிரி அதுக்கும் தாண்டி பண்ணக்கூடிய ரொம்ப மோசமான ஆண்கள் இருக்காங்க. நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, விந்து விட்டவன் நொந்து சாவான் அப்படின்னு சொல்லிட்டு. அது எல்லாம் உண்மைதான். நம்மளுடைய உடல் ஆற்றல் தான் விந்து சக்தியாக மாறுது. அப்போ நம்ம விந்து சக்தியை தொடர்ச்சியாக செலவு பண்ணிகிட்டே இருக்கிறதுனால நம்ம உடல் ஆற்றலை இழந்து போய் பலவீனமாக ஆகிற அளவுக்கு ஒரு ஆண் வந்து தள்ளப்படுறான். பசியையும் காமத்தையும் கட்டுப்படுத்த தெரிஞ்சால் நம்ம மற்ற அனைத்து விஷயங்களையும் கட்டுப்படுத்தலாம். இதே பசியும் காமத்தையும் கட்டுப்படுத்த தெரியலைன்னா நம்ம எந்த விஷயத்தையும் நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது. இந்த சுய இன்பம் தொடர்ச்சியாக பண்ணுறதுனால நமக்குள்ளே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் ஏற்பட்டு நம்மளாம் எதுக்குமே லாய்க்கு இல்லை, நம்மளாம் எதுக்கு வாழ்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே அது நம்மளை போக போக கொண்டு போகும். அந்த சுய இன்பம் பண்ணக்கூடியது அந்த பண்ணுற நேரத்தில் ஒரு நல்ல ஒரு உணர்வை கொடுத்தாலும் அதுக்கப்புறமா ரிக்ரெட் ஆகிறது, கில்ட்டி ஃபீலிங் வர்றது, இந்த உணர்வு நிலை தான் நமக்கு நீடிச்சு நிற்குது. ஒரு ஒரு வாட்டியும் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இதை திரும்ப பண்ணக்கூடாதுங்கிற எண்ணம் தான் மனசுக்குள்ளே வருது. அது பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குது, நமக்கு ரொம்ப உடல் சோர்வாயிடுது, ஒரு வேலை செய்கிறதுக்கான ஒரு உத்வேகம் கிடைக்க மாட்டேங்குது, படிக்கிறதுக்கான உத்வேகம் கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப மந்தத்தன்மைக்கும் ரொம்ப பலவீனமாயிடுறோம். சரி, சுய இன்பம்ல ஈடுபட்டு நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டுட்டா நமக்கு அந்த ஸ்ட்ரென்த் வந்துடும் அப்படிங்கிற தப்பான கண்ணோட்டத்தில் நம்ம இருக்கோம், அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கோம். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா குருகுலம்னு இருந்தது.
பசங்களை பருவமடைகிறதுக்கு முன்னாடியே அங்கே கொண்டு போய் சேர்த்துருவாங்க. ஸோ அங்கே அவர் பன்னெண்டு வருஷம் படித்து முடித்து குருவோடைய கண்காணிப்பில் குரு குருவோடைய பாடங்களை கேட்டு உபதேசங்களை கேட்டு சிறப்பாக வளர்ந்து வெளியில் வருவான். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா பெண்கள் கிடையாது, ஆண்கள் மட்டும்தான். அப்போ தனது எண்ணங்களை ஒழுங்குபடுத்தி சீர்படுத்தி எப்படி தனக்கு தேவையானதை அடையணுங்கிற வித்தைகளெல்லாம் கற்றுக்கிட்டு தான் அந்த மாணவர் அப்படிங்கிறது வெளில வராரு. அப்போ அவருக்கு தன்னுடைய காமத்தை கட்டுப்படுத்துறது எப்படிங்கிறதும் புரிஞ்சிருது. இப்போ இன்னைய காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லாததுனால, நமக்கு சரியான கைடன்ஸ் இல்லாதனால நம்ம வந்து ரொம்ப தவறான வாழ்க்கை முறைக்கு போயிட்டு தவறான பழக்க வழக்கங்களுக்குள்ளே போயிட்டு நம்மளை நாமே அழிச்சுக்கிறோம். இதெல்லாம் சின்ன வயசுலேருந்தே ஒரு பையனுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டிய விஷயங்கள். கல்யாணம் ஆகிற வரைக்கும் தன்னுடைய சுய ஒழுக்கத்தில் இருக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த சுய இன்பம்னு சொல்லக்கூடிய பழக்கத்திலேருந்து வெளியில் வந்து உங்களுடைய விந்து சக்தியை நீங்கள் காப்பாற்றி சேமித்து அதை பிரயோஜனமான விஷயங்களுக்கு பயன்படுத்துறது மூலியமா பல வெற்றிகளை உங்களால் இந்த வாழ்க்கையில் அடைய முடியும். உங்களுடைய ஃபிசிக்கல் ஹெல்த்துக்கு, மென்டல் ஹெல்த்துக்கு, ஸ்பிரிச்சுவல் க்ரோத்துக்கு எல்லாத்துக்குமே இதுதான் அடிப்படையாக இருக்குது. இதை ப்ராக்டிஸ் பண்ணுறது மூலியமாக நீங்கள் ரொம்ப சிறப்பாக இந்த உலகத்தில் வாழ முடியும். திருமணம் ஆகிற வரைக்குமாவது கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணியே ஆகணும். உங்களுக்கு வேறு வழி கிடையாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் நோய், மனநோய் எல்லாமே இது ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால நமக்கு சரியாகும். சரி, எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது எனக்கு தெரியல, நான் சுய இன்பம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் கட்டாயத்தில் அது பண்ணணுங்கிற ஒரு நிலைக்கு இந்த உலகம் வந்து நம்மளை கொண்டு போகுது. என்னை யாராவது சீர்படுத்தினா நான் நல்லா வருவேன், நல்லா இருப்பேங்கிறது எனக்கு தெரியுது, அந்த மாதிரி எனக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த வீடியோ பண்ணுறதுக்கான நோக்கமே ஒரு சிறப்பு மனிதரை, ஒரு நல்ல குருவை, ஒரு நல்ல வழிகாட்டியை அறிமுகப்படுத்துறதுக்கான ஒரு நோக்கம்தான். இந்த பிரம்மச்சரிய ஒழுக்கத்தை, இந்த பிரம்மச்சரிய பாதையை இளைஞர்கள் அனைவருக்கும் கொடுத்துட்டு வந்து அவங்கள சிறப்பான மாமனிதராக மாற்றிட்டுருக்காரு பிரகாஷ் ஐயா. இவர் பல வருடமாக பிரம்மச்சரிய பாதையை ஃபாலோ பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கும் கற்றுக் கொடுத்துட்டு வராரு. அதனால் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் நன்மை அடைஞ்சிருக்காங்க. அவருடைய யூடியூப் சேனல் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நிறையா விஷயங்கள் புரிய வரும். அவரோட யூடியூப் சேனல் பேர் celibacy யோகா மெடிடேஷன். இந்த ஸ்க்ரீன்லேயே நான் போட்டிருக்கேன் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் லிங்க்கு கொடுத்துருக்கேன். அவருடைய வீடியோஸ் எல்லாம் தொடர்ச்சியாக பார்க்கணும். அவர் பயிற்சி வகுப்புகளும் நடத்திட்டு வராரு. எப்படி ஆரம்பிக்கணும், எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும், எப்படி அதில் நிலச்சி நிற்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அவர் தெளிவாக வழிகாட்டுறாரு. ரொம்ப சிறப்பாக பண்ணுறாரு. திருமணம் ஆகாத எல்லா ஆண்களும், இளைஞர்களும், மாணவர்களும், வேலை பார்க்குறவங்க, எந்த துறையில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், உங்களுடைய ஆன்ம சக்தியை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக இவருடைய வீடியோஸுகளையும் பார்க்கணும், இவருடைய வகுப்புகள்லையும் கலந்துக்கணும். ரொம்ப ரீசனபிளான ஃபீஸில் தான் இவ்வளவு அற்புதமான மாபெரும் ரகசியங்களை அவர் சொல்லி கொடுத்துட்டு வர்றாரு. ரொம்ப எளிமையான மனிதர், சிறப்பான மனிதர், ஞானமான மனிதர், எல்லாருக்குமே ஒரு சிறப்பான வழிகாட்டி. இப்போதைக்கு அவர் எல்லாமே ஆன்லைன் வகுப்புகளில் தான் கொடுத்துட்டு வராரு.
தவயோகா டாட் காம் அப்படின்னு சொல்லக்கூடிய வெப்சைட்டில் நீங்கள் போய் அந்த கோர்சஸ்க்கு பதிவு பண்ணி அந்த பயிற்சிகளை எடுத்துக்கலாம். உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருக்குன்னா அது இமெயில் மூலியமாகவும் வாட்ஸ்அப் மூலியமாகவும் அவர் உங்களுக்கு கைட் பண்ணுவார். அன்பு கூர்ந்து இந்த பயிற்சிகளெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். அவருடைய பெயர், email I D, website, YouTube channel இது போன்ற எல்லா தகவல்களையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவர் அவங்க பல பேருக்கு ரெஃபர் பண்ணுறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமை அடைகிறேன். நீங்கள் அனைவருமே நல்ல ஒரு ஒழுக்கத்தில் இருந்து நல்ல மன வலிமை பெற்று நல்ல உடல் ஆரோக்கியம் பெற்று நல்ல வெற்றி காண வேண்டும் அப்படின்னா இந்த விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா அவரோட வீடியோஸை பாருங்கள், அவர் பயிற்சியில் கலந்துக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.